ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈராட் மூவிஸில் ஸ்ரீகாந்த், அபர்ணதி, அசோக் குமார் முக்கிய ரோலில் நடித்து வெளிவந்திருக்கிற MayaPuthagam படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குரு சினிமாவில் இயக்குனர் ஆகணும்னு முயற்சி செய்துட்டு இருக்காரு. இவருக்கு கனவுல அடிக்கடி ஒரு புத்தகமும் பாம்பும் வந்துட்டே இருக்கு, தூங்க விடாம பண்ணுது. அவர் ஃப்ரெண்டு அவரை ஒரு சாமியார் கிட்ட அழைச்சிட்டு போக அவரோ குரு திகைச்சு போற மாதிரி கனவுல பார்த்த அதே புத்தகத்தை தந்து அதுல இருக்க கதையை படமா எடுக்க சொல்றாரு. அதுக்கு அவரோட பக்தர் சாம்பசிவமே படத்துக்கு தயாரிப்பாளராக இருப்பாருன்னு அதுக்கான லொகேஷனையும் சொல்லி அனுப்புறாரு. குரு சாம்பசிவத்தை பார்த்துட்டு நேரா சாமியார் சொன்ன காந்தாரா மலைக்கு தன் டீமோட போறாரு. சாம்பசிவம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நல்லா இருக்குன்னு சொன்ன பங்களாவிலேயே தங்கிக்கிறாரு. சாம்பசிவத்தோட மகன் விக்ரமுக்கு சாமியார் சாமியார்னு அப்பா இருக்கிறதும் அந்த சாமியார் பேச்சு கேட்டு நடத்துற இந்த பிலிம் ப்ராஜெக்டும் கொஞ்சமும் பிடிக்கல. குருவுக்கு இவரால் ஏற்படுற தடங்களுக்கு மேல அந்த பங்களாவுக்குள்ள அடியெடுத்து வச்சதுலேருந்து பல அமானுஷ்யமான சம்பவங்கள் நடக்குது. இந்த அமானுஷ்ய விஷயங்க நடக்க காரணம் என்ன? கடைசியில் படத்தை இயக்குனரா இல்லையா? அந்த பங்களாவில் பழிவாங்க காத்திருக்கும் நாக ஆத்மாவுக்கும் குருவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கா என்பதுதான் சொல்ல வருது இதோட மீதி கதை. படம் ஆரம்பமே நாகமாணிக்கம் அதை தொட்ட எரிஞ்சு போறதும், நாகம் வாயில மாணிக்கம், டான்ஸ் போஸ்ட்ல ஒரு பொண்ணோட பழைய ஓவியம்னு சில படங்களை ஞாபகப்படுத்துறாங்க. பாம்பு தரையில ஊறாம காத்திலே போகும்போது விட்டலாச்சாரியர் படத்துல வர கிராபிக்ஸ் பரவாயில்லையேன்னு நினைக்க வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் செட்டில் ஆகிறதும் தயாரிப்பாளரோட முரட்டு மகன் ஹீரோவை எதிர்க்கிறதுமா போகுது. இந்த படத்தோட இயக்குனர் ராமா ஜெயபிரகாஷ் வித்தகன்னு ஹீரோவுக்கு அசோசியேட் டைரக்டர் நடிக்கிறாரு. இவரும் லோகேஷும் காமெடின்னு ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல படம் வேற ஒரு காலகட்டத்துக்கு மாறுது. செல்வபுரி ரத்னபுரி ராஜ்யங்களுக்கு நடுவில் நடக்கிற போர்ல செல்வபுரி கப்பம் கட்ட நிலைமைக்கு ஆளாகிறாங்க. இதை போருன்னு சொல்லி நாலு பேரை வச்சு முடிச்சிட்டாங்க. செல்வபுரி ராஜ்யத்துக்கு தளபதியா வர அருவிமதனோட துரோகம் சில்லியா இருக்கு. அந்த தளபதி புலி பதிங்க அடிக்கிறது தான் விவேகம், இப்ப கப்பம் கட்டிட்டு போலான்னு ரெண்டு வரியில சொல்றதுக்கு புறநானூரெல்லாம் இழுத்து நடிச்சு தள்ளியிருக்காரு. இதுக்கு செல்வபுரி ராஜா ரங்கராஜா யாதவராயரா வர ஆடுகுளம் நாராயண் கொடுக்குற ரியாக்ஷனை பார்க்கணும். ரங்கராஜா யாதவராயரோட மகளும் இளவரசியுமான பஞ்சமாதேவியை தான் நாம ஓவியமா அந்த ஷூட்டிங் பங்களாவில் இருக்கிறத பார்க்குறோம். பஞ்சமாதேவியா நடிக்கிற அபர்ணதியும் யோக நரசிம்மனா வர ஸ்ரீகாந்துக்குமான காதல் ஒரு பாடல்ல முடிஞ்சிடும். அபர்ணதியும் அசோக் குமாரும் டீசெண்டா நடிச்சிருக்காங்க. டான்ஸும் நல்லா ஆடுறாங்க. ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோல வர ஸ்ரீகாந்த் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் வந்து சனாதனம் பேசிட்டு டீசெண்டா போயிடுறாரு. மொத்தத்துல ரொம்ப சாதாரணமா எடுக்கப்பட்ட படம். மாயம், மந்திரம், இளவரசி, நாகமாணிக்கம், நாகம் பழி வாங்குறது, கொஞ்சம் கிராபிக்ஸ்ன்னு கொடுத்து அடல்ட் சமாச்சாரம் எதுவும் இல்லாதனால குழந்தைகளுக்கு பிடிக்கலாம். மற்றபடி குழந்தைங்களை அழைச்சிட்டு போற பெரியவங்க குழந்தையோட குழந்தைய ரசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.